Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நாடும் அதிகமான ஏவுகணைகளை வாங்கி குவிப்பதிலும் அதிகமான ட்ரோன்களை வாங்கி அவற்றை பயன்படுத்துவதிலுமே தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. இந்த முறையில் பார்த்தோமானால் தற்போது ஏவுகணைகளை என்று எடுத்துக்கொண்டோமானால் ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் தற்போது மிக பிரபலமாகி வருகின்றன. ரஷ்யா உக்ரைன் போரில் பார்த்தோமானால் ரஷ்யா கிஞ்சால் மற்றும் ஜிர்கான் ஆகிய இரண்டு வகையிலான ஹைபர்சோனிக் மிசைல்களை உக்ரைன் நாட்டின் மீது ஏவி அதனை சோதனையும் செய்து பார்த்துவிட்டது. இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை பற்றி நமது Indraiya News சேனலில் ஏற்கனவே வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ளோம். அதாவது மாக் 5 என்ற வேகத்தில் செல்லக்கூடிய, அதாவது சவுண்ட் எவ்வாறு வேகத்தில் செல்கிறதோ அந்த சவுண்டின் வேகத்தை விட 5 மடங்கு வேகமாக செல்லக்கூடிய ஒரு ஏவுகணை ஹைபர்சோனிக் ஏவுகணை என்று நாம் கூறுகிறோம்.
ஹைபர்சோனிக் மிசைல்களை தரையிலிருந்தும் கப்பல்களிலிருந்தும் விமானங்களிலிருந்தும் அனுப்பி வைக்க முடியும். பலிஸ்டிக் மிசைல்கள் ராக்கெட்டுகளால் மேலே உந்தப்பட்டு பின்பு அவை கீழே வேகமாக வந்து இலக்கினை தாக்கும், ரேடார்களால் கண்டுபிடித்து விட முடியும். ஆனால் ஹைபர்சோனிக் மிசைல்கள் மேலே உந்தப்பட்டவுடன்
அட்மாஸ்பியர் என்ற காற்று மண்டலத்தில் மிக தாழ்வாகவே பறக்கும், ரேடார்களால் கண்டுபிடிக்க முடியாது. வேகமாக சென்று இலக்கினை தாக்கும். அங்கும் இங்குமாக அவற்றின் திசைகளை நாம் மாற்ற முடியும். இரண்டு வகையான அடுக்குகளை கொண்டது. கடைசியாக இந்த கிளைடு வெஹிக்கிள் இருக்கும். இவற்றில் தான் தாக்குதல் சாதனம் இருக்கும். இவற்றையும் அடிக்கடி திசை மாற்ற முடியும். மிக வேகமாக செல்லக்கூடியது. இவற்றை தடுத்து நிறுத்துவது சிரமம்.
ஹைபர்சோனிக் ஏவுகணை என்பது மாக் 5 என்று கூறும்போது ஒரு மாக் என்பது மணிக்கு 1235 கிலோமீட்டர்
வேகத்தில் செல்லக்கூடிய ஏவுகணையை
நாம் மாக் என்ற விகிதத்தில் நாம் குறிப்பிடுகிறோம். ஹைபர்சோனிக் மிசைல்கள் எல்லாம் குறைந்தது 5 மாக் வேகத்திற்கும் அதிகமாக செல்ல வேண்டும். சுமார் 20 மாக் வரை செல்லக்கூடிய ஹைபர்சோனிக் மிசைல்களையும் சீனா மற்றும் ரஷ்யா நாடுகள் வைத்திருப்பதாக தெரிவிக்கின்றார்கள் நண்பர்களே. இந்த ஹைபர்சோனிக் மிசைல்கள் காற்று மண்டலத்திலேயே கிடைமட்டமாக நேராக சென்று எதிரி இலக்கை தாக்கக்கூடியது. இதற்கு முதலில் பலிஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்துவார்கள். அந்த பலிஸ்டிக் மிசைல்கள் ராக்கெட் மூலம் செலுத்தப்படும்.
இறுதியாக இந்த பலிஸ்டிக் மிசைலில் கிளைட் சிஸ்டம் என்று ஒன்று இருக்கும். அந்த கிளைட் சிஸ்டத்தில் தான் வார்ஹெட் என்ற தாக்குதல் சாதனம் பொருத்தப்பட்டிருக்கும். ஆகவே மணிக்கு சுமார் 6500 கிலோமீட்டருக்கு வேகத்திற்கும் அதிகமாக செல்லக்கூடிய இந்த கிளைடு வெஹிக்கிள்கள் எந்த ஒரு சிஸ்டத்தினாலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆகவே ரஷ்யா அனுப்பிய இந்த கிஞ்சால் மற்றும் ஜிர்கான் போன்ற ஹைபர்சோனிக் மிசைல்கள் எல்லாம் அதிக அளவில் உக்ரைன் நாட்டில் சேதத்தை ஏற்படுத்தியது. இந்த ஹைபர்சோனிக் மிசைல்களை ஏற்கனவே சீனா தயார் செய்து DF-32 என்ற பெயரில் அதிகமான எண்ணிக்கையில் ஹைபர்சோனிக் மிசைல்களை தயாரித்து வைத்துள்ளது.
The missile. For boost glide vehicles, the Chinese DF-17 is alleged to have speeds of Mach 10 plus.
அது இன்னியும் பல சோதனைகளை அதிகமாக செய்து வருகிறது. ஆகவே ஹைபர்சோனிக் மிசைல் என்று எடுத்துக்கொண்டால் முதலில் அதிகமாக வைத்துள்ள நாடு சீனா என்று கூறலாம். அடுத்தபடியாக ரஷ்யாவுடன் உள்ளது. ஈரான் தானும் ஒரு ஹைபர்சோனிக் மிசைலை தயார் செய்து விட்டதாக 2 மாதங்களுக்கு முன்னால் கூறியது. அமெரிக்கா கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஹைபர்சோனிக் மிசைலை தயாரிக்க அதிகமான முயற்சித்தும் சென்ற 2 மாதங்களுக்கு முன்தான் அதை ஹைபர்சோனிக் மிசைலை வெற்றிகரமாக சோதனை செய்து முடித்தது. அதை தனது விமானத்திலிருந்தும் ஏவி அதை வெற்றிகரமாக இலக்கை தாக்கியதாகவும், ஆனால் எந்த வேகத்தில் சென்றது போன்ற விவரங்களை அது இதுவரை தெரிவிக்கவில்லை நண்பர்களே. இந்தியாவும் தனது ஹைபர்சோனிக் மிசைலை தயாரிப்பதில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. அதுவும் தற்போதைய வெற்றியடையக்கூடிய நிலையில் நமது இந்திய நாடு உள்ளது நண்பர்களே. ஆனால் இப்பொழுது அனைத்து நாடுகளுமே, முக்கியமான நாடுகளுமே Russia, China, Iran, India, America போன்ற நாடுகளெல்லாம் இந்த ஹைபர்சோனிக் மிசைலை தயாரித்து விட்டால் இவற்றை மற்ற நாடுகள் மீது ஏவும்போது, உதாரணத்திற்கு சைனா அமெரிக்கா மீதோ அல்லது ரஷ்யா அமெரிக்கா மீதோ அல்லது சீனா ஜப்பான் மீதோ philipines மீதோ இந்த ஏவுகணைகளை ஏவும்போது இவற்றை எந்த ஒரு சிஸ்டத்தினாலும் தடுக்க முடியாது என்று நாம் கூறுகிறோம். ஆனால் இவற்றையும் தடுத்தாக வேண்டும். ஆகவே இதற்காக ஒரு கூட்டு முயற்சியை ஜப்பான் மற்றும் அமெரிக்கா இரண்டு நாடுகளும் சேர்ந்து கூட்டு முயற்சியில் ஒரு ஆராய்ச்சியை ஆரம்பித்துள்ளது நண்பர்களே. இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து 2029ஆம் ஆண்டில் ஹைபர்சோனிக் மிசைல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய இன்டர்செப்டார் மிசைல்களை தயாரித்து விடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இந்த இரண்டு நாடுகளுமே கூட்டு சேர்ந்து ஆராய்ச்சியில் ஈடுபட்டுகின்றன. 2029இல் முதல் சோதனை செய்யப்பட்டு 2030இல் இவை ஆர்மியில் சேர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அமெரிக்காவும் ஜப்பானும் இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ள நண்பர்களே. இந்த கிளைடு வெஹிக்கிள் தான் கடைசியில் சென்று சேதத்தை உருவாக்கக்கூடியது. ஆகவே இந்த கிளைடு வெஹிக்கிள் வருவதை இன்டர்செப்டார் மிசைலை அனுப்பி அவற்றை தடுத்து நிறுத்திவிட வேண்டும் ஒரு எண்ணத்தில் இந்த இரண்டு நாடுகளுமே இந்த ஹைபர்சோனிக் இன்டர்செப்டார் மிசைல்களை தயாரிப்பதில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. ஏற்கனவே DM-3 என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்களை இரண்டு நாடுகளும் சேர்ந்து ஏற்கனவே தயாரித்தன. இந்த DM-3 என்ற இன்டர்செப்டார் ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைலானது எதிரி நாட்டிலிருந்து வரக்கூடிய ஏர்கிராஃப்டுகளை சென்று தாக்கக்கூடிய மிசைல்கள் இந்த DM-3 என்பது. தற்போது அமெரிக்கா DM-6 என்ற வெர்ஷனையும் தற்போது அதிக அளவில் பயன்படுத்தி வருகிறது. DM-6 என்ற ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்களை ராக்கெட் லான்ச்சரில் வைத்து, டைஃபான் என்று சொல்லக்கூடிய ராக்கெட் லான்ச்சரில் வைத்து சீனாவை தாக்கலாம் என்ற முடிவில் luzon என்று சொல்லக்கூடிய philipines நாட்டு தீவு ஒன்றில் அமெரிக்கா ஏற்கனவே நிறுவியுள்ளதை நாம் Indraiya News channel வீடியோக்களில் தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே தற்போது ஜப்பானும் அமெரிக்காவும் சேர்ந்து ஹைபர்சோனிக் இன்டர்செப்டார் மிசைல்களை தயாரிப்பதில் ஈடுபட்டு வருகின்றன. ஏற்கனவே ஜப்பான் கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பாக எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஹைபர்சோனிக் ரயில்கன் ஒன்றினை சோதனை செய்தது. ஹைபர்சோனிக் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரயில்கன் என்பது மிக அதிகமான வேகத்தில்
புரொஜெக்டைல் என்ற தாக்குதல் சாதனம்.
இந்த கன்னிலிருந்து கிளம்பக்கூடிய குண்டுகள் இவையும் மாக் 5 என்ற வேகத்தில் செல்லக்கூடியது. அதாவது இதிலிருந்து கிளம்பக்கூடிய குண்டுகள் சுமார் 6500 கிலோமீட்டருக்கு வேகமாக சென்று தாக்கக்கூடியது நண்பர்களே. இவ்வாறு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் முறையில் உந்தப்பட்டு செல்லக்கூடிய இந்த குண்டுகள், இந்த ரயில்கன்னிலிருந்து செல்லக்கூடிய அந்த தாக்குதல் சாதனமானது நேரடியாக இலக்கினை சென்று தாக்க வேண்டும். 1980களில் அமெரிக்கா பெருமளவில் நிதியை ஒதுக்கி பல முறை சோதனை செய்தும் இந்த ஹைபர்சோனிக் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரயில்கன்னை அதனால் வெற்றிகரமாக சோதனை செய்து முடிக்கவில்லை நண்பர்களே. ஆகவே அது 2015ஆம் ஆண்டு இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஹைபர்சோனிக் ரயில்கன்னை தயாரிப்பதை அந்த திட்டத்தை அது விட்டுவிட்டது. ஆனால் ஜப்பான் மிட்ரேஞ்ச் மிக குறுகிய தூரத்திற்கு செல்லக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஹைபர்சோனிக் ரயில்கன்னை வெற்றிகரமாக கடந்த 6 மாதத்துக்கு முன்னால் சோதனை செய்து உலகிற்கு அது எடுத்துரைத்தது. ஆனால் சீனா 2018ஆம் ஆண்டு இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஹைபர்சோனிக் ரயில்கன்னை தயாரிப்பதில் தீவிரமாக ஈடுபட்டது. தற்போது அது சோதனை செய்தபோது அது ஃபெயில் ஆகிவிட்டதாக தெரிகிறது நண்பர்களே. அதாவது அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கன் பேரலிருந்து கிளம்பிய அந்த தாக்குதல் சாதனம் என்று சொல்லக்கூடிய வார்ஹெட்டானது, குண்டு ஆனது மிக அதிகமான வேகத்தில் செல்லும்போது அது சுற்றி கொண்டே செல்லும், ஸ்பின் ஆகிக்கொண்டே செல்லும் அந்த குண்டுகள். அவ்வாறு ஸ்பின் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் தான், ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தான் அவை ஸ்பின் ஆக வேண்டும். ஆனால் சீனா சோதனை செய்த இந்த ரயில் கன்னில் உள்ள குண்டானது மிக அதிக அளவில் ஸ்பின்னானதாக தெரிகிறது. அதன் பொருட்டு அது எந்த இடத்திற்கு எந்த வழியாக செல்ல வேண்டுமோ அந்த வழியை விடுத்து வேறு இலக்கில் சென்று அது தாக்கியதாக தெரிகிறது. ஆகவே இது தோல்வியடைந்ததாக பத்திரிகைகள் தெரிவிக்கின்ற நண்பர்களை. இருப்பினும் சீனா இதை விடுவதாகவில்லை. மீண்டும் அதிக அளவில் நிதியை ஒதுக்கி இந்த திட்டத்தினை எவ்வாறாயினும் மிக வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அது மிக தீவிரமாக இறங்கி வருகிறது நண்பர்களே. அதே போன்று தென்சீன கடல் பகுதியில் அந்த பகுதி முழுவதும் தனக்கு சொந்தம் என்று கூறி வருவதால் America, Philippines, Vietnam, Japan, Australia போன்ற நாடுகளெல்லாம் சீனாவோடு பிரச்சனையை வளர்த்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் சீனா என்ன செய்கிறது என்றால், கப்பல்களில் நியூக்ளியர் பவர் பிளான்ட், மிக சிறிய அளவிலான நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுகளை இந்த கப்பலில் வைத்து தென்சீன கடல் பகுதியில் கப்பல்களை நிறுத்திவிடலாம் என்று முடிவு செய்து ஏற்கனவே அந்த திட்டத்தில் இறங்கியது. ஆனால் இந்த பவர் பிளான்ட் வெடித்து விட்டால் அது இந்திய சீன கடல் பகுதியிலிருந்து சீனாவிற்கும் ஆபத்து வரும் என்ற நோக்கில் அதை கைவிட்டிருந்தது. சீனா மறுபடியும் அந்த திட்டத்தை தற்போது துவக்கியுள்ளது நண்பர்களே. தென்சீன கடல் பகுதியில் சீனாவிற்கு தெற்கேயும் சீனாவிற்கு கிழக்கேயும் உள்ள அந்த பசிபிக் கடல் பகுதியில் கப்பல்களை நிறுத்தி அந்த கப்பல்களில் மிக சிறிய அளவிலான நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுகளை அதில் நிறுவி அதிலிருந்து வரக்கூடிய மின்சக்தியை ஸ்டேஷனரியாக ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்களுக்கு மற்றும் பிற கப்பல்களுக்கு அதை பயன்படுத்தலாம் என்ற நோக்கில் சீனா அந்த திட்டத்தில் இறங்கியுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இதுக்கு அமெரிக்கா மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இவ்வாறு சீனா இறங்குமானால் அது பசிபிக் பெருங்கடல் முழுவதையும் ரேடியேஷன் எஃபெக்ட் வரக்கூடிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்ற ஒரு எண்ணத்தில் கடுமையாக அமெரிக்கா எச்சரித்துள்ளது நண்பர்களே. அடுத்த செய்தியாக, நமது India Mangalyaan 2 என்ற திட்டத்தினை மிக தீவிரமாக செயல்படுத்த அதிக வேகம் எடுத்துள்ளது நண்பர்களே. அதாவது Mangalyaan 1 என்று ஏற்கனவே நாம் செவ்வாய் கிரகத்துக்கு ஒரு விண்கலத்தை அனுப்பி சோதனை செய்தோம். தற்போது இரண்டாவது Mangalyaan 2 திட்டத்தினை ஆரம்பித்து செவ்வாய் கிரகத்துக்கு ரோவர் ஒன்றினை அனுப்ப திட்டமிட்டுள்ளது. இந்த ரோவரானது ஹெலிகாப்டர் போன்று செவ்வாய் கிரகத்தில் பறக்கவும் செய்யும் என்ற ஒரு முறையில் இந்த திட்டத்தினை மிக வேகமாக கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக செயலாற்றி வருகிறது நண்பர்களே. இந்த ரோவர் செவ்வாய் கிரகத்தில் உள்ள மிக மெல்லிதான
வெளிமண்டலத்தில் பறந்து அந்த வெளிமண்டலத்தில் உள்ள
அனைத்து விவரங்களையும் அது சேகரிக்கும். செவ்வாய் கிரகத்தின் பூமி எவ்வாறு உள்ளது போன்ற விவரங்களையும் ஃபோட்டோ எடுத்து அதன் விவரங்களை நமது கட்டுப்பாட்டு நிலையத்திற்கு அனுப்பக்கூடிய வகையில் இவ்வாறு அது செய்யப்பட்டுள்ள நண்பர்களே. இருப்பினும் செவ்வாய் கிரகத்துக்கும் பூமிக்கும் இடையிலான தொலைவு மிக அதிகமாவதால் அந்த டெலிகம்யூனிகேஷன் விவரங்கள் சற்று பாதிக்கப்படலாம் என்ற எண்ணத்தில் India இன்னொரு முடிவையும் எடுத்துள்ளது நண்பர்களே. அதாவது செவ்வாய் கிரகத்திற்கு அருகில் ஒரு சேட்டலைட் ஒன்றினை, செயற்கைக்கோள் ஒன்றினை இந்த Mangalyaan 2 செல்வதற்கு முன்பாகவே செயற்கைக்கோள் ஒன்றினை அனுப்பி செவ்வாய் கிரகத்தை சுற்றி வருமாறும், இந்த மங்கள்யான் திட்டம் மங்கள்யான் ரோவர் சென்று மிக வெற்றிகரமாக அதில் இறங்குவதற்கு தேவையான முயற்சிகள் அனைத்தும் எடுக்கப்பட்ட பின் அந்த Mangalyaan 2 ரோவர் அனுப்பப்படும் என தெரிகிறது. இந்த மங்கள்யான் ரோவர் 2 அனுப்பப்படும் போது அதை வெற்றிகரமாக இறக்குவதற்காக ஹைப்பர்சோனிக் பேராசூட்டுகளும் தயாரிக்கப்பட்டு அவை வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டு வருகின்றன நண்பர்களே. ஆகவே இந்த Mangalyaan 2 என்ற திட்டமானது நமது இந்திய அறிவியலாளர்களால் தயாரிக்கப்பட்டு செவ்வாய் கிரகத்தில் பறக்கக்கூடிய ஒரு ரோவரை அனுப்பி அனைத்து விவரங்களையும் சேகரிக்கும் திட்டத்தில் India வெற்றிகரமாக இறங்கி வருவதாக தெரிய வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.